அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலி பிரிவினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்வியாக எழுந்திருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸுடன் அமெரிக்கா நடத்தி இருக்கக்கூடிய நேரடி பேச்சுவார்த்தைகள் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அடுத்து ஐரோப்பிய நாடுகளுக்கு கடுமையான அதிர்ச்சியை ரஷ்யாவும் அமெரிக்காவும் கூட்டாக வழங்கியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய மிக முக்கியமான பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அரபுச்சி மாநாடு முடிவடைந்திருக்கின்றது. அதில் என்னென்ன விடயங்கள் எட்டப்பட்டன, என்ன தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன, அதில் எந்த நாடுகள் அரபு லீக்கில் இருக்கக்கூடிய 22 நாடுகள் பங்காற்றியிருந்தார்கள், அவர்களுடைய திட்ட வரைவு என்ன என்பது குறித்து நாங்கள் விரிவாக எங்களுடைய அகிலம் சேனலிலும் அகிலம் மீடியா சேனலிலும் தெளிவாக பேசியிருக்கின்றோம். அதனால் தொடர்ச்சியாக எங்களை பின்தொடரக்கூடிய நண்பர்கள் அந்த மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட தீர்மானங்கள், மாநாட்டினுடைய பின்னணி, அதற்கான காரணங்களை தெளிவாக அறிந்திருப்பீர்கள். எனவே அதை பற்றி விரிவாக பேசாமல் அரபுச்சி மாநாட்டை தொடர்ந்து பாலஸ்தீன அதிகார சபை ராயதந்திர நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தி இருப்பதான செய்திகள் பாலஸ்தீன ஆணையகத்தால் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அவசர அரபுச்சி மாநாட்டின் விளைவுகளை விளக்கவும் அதற்கான பரந்த அரசியல் மற்றும் பொருள் ஆதரவை திரட்டவும் உடனடியாக ராயதந்திர நடவடிக்கைகளை தீவிரப்படுத்துமாறு வெளிநாடுகளில் உள்ள தூதர்களுக்கு பாலஸ்தீன வெளியுறவு அமைச்சகம் அவசர அறிவுறுத்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள். செவ்வாயன்று எகிப்திய தலைநகரில் நடந்த கூட்டத்தில் காசாவில் 2.3 மில்லியன் 23 லட்சம் குடியிருப்பாளர்களை வெளியேற்றி பாலஸ்தீன பிரதேசத்தை மறுவளர்ச்சி செய்வதற்கான ட்ரம்பினுடைய இன சுத்திகரிப்பு திட்டம் நிராகரிக்கப்பட்ட சூழ்நிலையில் அரபுலக நாடுகளினுடைய அரபு லீக் உச்சி மாநாட்டினுடைய தீர்மானங்களுக்கு உலக நாடுகளின் ஆதரவை பெறுவதற்கும் அதற்கான நிதியை திரட்டுவதற்கும் விரைவான ராயதந்திர நடவடிக்கைகளை பாலஸ்தீன ஆணையம், பாலஸ்தீன அரசு ஆரம்பித்திருப்பதான செய்திகளை அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசா குறித்து அரபுலக நாடுகளும் Egypt, Saudi Arabia, Qatar, Bahrain பல நாடுகள் ஒன்று கூடி தீர்மானித்த இந்த திட்டத்தை இஸ்ரேல் உடனடியாக நிராகரித்திருந்தார்கள். இஸ்ரேலினுடைய வெளியுறவுத்துறை அதை நிராகரித்த விடயங்களை ஏற்கனவே நாங்கள் கூறியிருக்கின்றோம். இந்த நிலையில் அமெரிக்காவும் காசாவில் இருந்து அந்த மக்களை வெளியேற்றாமல் காசாவை கட்டமைக்கக்கூடிய திட்டத்தை மீண்டும் நிராகரித்திருக்கின்றார்கள். ஏற்கனவே இஸ்ரேலும் அமெரிக்காவும் ஒரே புள்ளியில் தான் நகர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். காசா விடயத்தில் காசாவை அழிக்க வேண்டும், சிதைக்க வேண்டும், அங்கிருக்கக்கூடிய பாலஸ்தீனர்களை இன சுத்திகரிப்பு செய்ய வேண்டும் என்பதை தவிர அவர்களிடம் மாற்று திட்டங்கள் பெரிதாக இல்லை. ஆனால் அரபுலக நாடுகள் ஒரு நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கும் பொழுது அவற்றை உடனடியாக நிராகரித்திருக்கின்றது அமெரிக்கா. எனவே அரபுலக நாடுகள் அனைத்தும் ஒரு பக்கத்திலும் அமெரிக்காவும் இஸ்ரேலும் மறுபக்கத்திலும் தற்போது நிற்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆனால் இந்த அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிராக இந்த அரபுலக நாடுகள், பல நாடுகள் ஒன்றிணைந்திருக்கக்கூடிய அரபுலக நாடுகள் நேருக்கு நேர் துணிச்சலாக காசா மக்களுக்காக முதுகெலும்போடு நிற்கப் போகின்றார்கள் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அரபுலக நாடுகளின் தீர்மானம் ஏற்கனவே இஸ்ரேலினால் நிராகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது அமெரிக்காவினாலும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அரபு நாடுகளா இஸ்ரேல் அமெரிக்காவா என்றும் அளவுக்கு நிலைமை இந்த காசா திட்டத்தில் பெரும் திருப்பங்களுடன் தினமும் மாறிக்கொண்டிருக்கின்றது. அடுத்து காசாவை கட்டி எழுப்ப வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என இந்த அரபு நாடுகள் எல்லாம் பேசி கொண்டிருக்கும் போது ஏற்கனவே ஹமாஸ் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். நீங்கள் காசாவில் இருந்து மக்களை வெளியேற்றும் திட்டம், காசாவை மீள கட்டியமைக்கும் திட்டம், பல வருடங்களில் காசாவை ஒரு புதிய பரிமாணத்துக்கு கொண்டு வரும் திட்டங்கள் எல்லாம் நல்லவை, ஆரோக்கியமானவை. ஆனால் தற்போது இங்கே யுத்த நிறுத்தத்தை கொண்டு வருவதற்கு அழுத்தம் கொடுங்கள், தற்போது இங்கே நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இனப்படுகொலை போர்க்குற்றங்களை தடுத்து நிறுத்துங்கள் காசாவிலும் மேற்கு கரையிலும் என்பதை ஹமாஸ் தெளிவாக தெரிவித்த நிலையில் அதை பறைசாற்றுவதைப் போல இன்றைய தினம் இஸ்ரேல் ஒரு கொடூரமான தாக்குதலை செய்திருக்கின்றார்கள். ராஃபா மருத்துவ மையம் அருகே, தெற்கு காசாவின் ராஃபாவில் அல் ஷபோரா மருத்துவமனைக்கு அருகே ஒரு நோயாளி உள்ளே சென்று கொண்டிருந்த போது அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டிருக்கின்றது. அவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஒரு பாலஸ்தீனர் காயமடைந்திருக்கின்றார். இதன் காரணமாக மருத்துவமனைக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டை எல்லைகளற்ற மருத்துவ அமைப்பு MSF கடுமையாக கண்டித்திருக்கின்றது. மருத்துவமனையின் நுழைவாயிலுக்கு அருகில் ஒரு பாலஸ்தீனர் சுடப்பட்டிருக்கின்றார். இது ஏற்றுக்கொள்ள முடியாதது. மருத்துவமனைகள் எப்போதும் தாக்குதலுக்கு விலக்களிக்கப்பட்ட பிரதேசங்கள். மருத்துவமனைகளுக்குள்ளும் சுகாதார சேவைகளுக்குள்ளும் ஆம்புலன்ஸ் வண்டிகள் மீதும் உலகளாவிய ரீதியில் எந்த போரிலும் தாக்குதல் நடத்தக்கூடாது என்பது விதிமுறையாக இருக்கின்றது. ஆனால் எந்த விதிமுறையையும் எந்த மனிதாபிமான ஒழுங்கையும் எந்த சட்டத்திட்டங்களையும் கடைப்பிடிக்காமல் தான் இஸ்ரேல் ஆரம்பம் முதலில் செயற்பட்டு வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் ரஃபா மருத்துவ மையம் அருகே நடத்தப்பட்ட தாக்குதல் மிகவும் கண்டிக்கத்தக்கது என எல்லைகளற்ற மருத்துவர்கள் அமைப்பு ஒரு கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல மேற்கு கரை, ரம்லா, ஜெனின் போன்ற பிரதேசங்களும் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்தில் 7 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 26 பேர் வரை மேற்கு கரை, ஜெனின் போன்ற பகுதிகளில் இஸ்ரேல் இராணுவத்தினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் ஒரு புதிய திருப்பம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இதுவரை ஹமாஸுடன் எந்த பேச்சுவார்த்தையும் எங்களுக்கு கிடையாது. ஹமாஸ் ஒரு பயங்கரவாத இயக்கம் என்று அறிவித்து ஹமாஸுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று கூறிய அமெரிக்கா அதை நீண்ட காலமாக ஒரு கொள்கையாகவே பல வருடங்களாக கடைபிடித்து வருகின்றார்கள். ஆனால் தற்பொழுது அமெரிக்காவின் நீண்ட அமெரிக்க கொள்கையை மீறி ஹமாஸுடன் நேரடி பேச்சுவார்த்தையை தற்பொழுது நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். இது நேற்று ஒரு அரசல் புரசலாக செய்திகளாக வந்தன. ஹமாஸ் அமெரிக்க அதிகாரிகளிடையே ரகசிய பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. குறிப்பாக ஹமாஸின் பிடியில் இருக்கக்கூடிய அமெரிக்க பணைய கைதிகள், இஸ்ரேல் அமெரிக்க குடியுரிமை பெற்றவர்களும் இருக்கின்றார்கள், தனியே சில அமெரிக்கவர்களும் அங்கு கைதிகளாக பிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அமெரிக்க பணைய கைதிகளை விடுதலை செய்வதற்காக அமெரிக்க உயர் அதிகாரிகளும் ஹமாஸினுடைய அதிகாரிகளுக்கும் இடையில் நேரடியான பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை தற்பொழுது அமெரிக்கா இஸ்ரேலிய அரசுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் வெள்ளை மாளிகை அதை ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். பெயர் குறிப்பிடாத வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரிகள், ஆம், ஹமாசுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம், அமெரிக்க கைதிகளை விடுதலை செய்வதற்காக மீடியேட்டியர், அதாவது மத்தியஸ்தர்கள் யாரும் இல்லாமல் அமெரிக்காவும் ஹமாஸும் நேருக்கு நேர் தற்போது பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. வெள்ளை மாளிகையின் ஊடக செயலாளர் கரோலின் தன்னுடைய ட்விட்டர் பதிவில் இந்த நடவடிக்கையை ஆதரித்திருப்பதுடன் இது மக்களின் நலனுக்கான ஒரு திட்டம் என்றும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்க அதிகாரிகளுக்கும் ஹமாஸ் அதிகாரிகளுக்கும் இடையில் நடைபெறும் பேச்சுவார்த்தை குறித்து இஸ்ரேல் தாங்கள் இதை அறிந்திருக்கின்றோம் என்று அவர்கள் பெயர் குறிப்பிடாத இஸ்ரேலிய அதிகாரிகள் குறிப்பிட்டாலும், பெருமளவான இஸ்ரேலின் வெளிவிவகாரத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை சுயாதீன ஊடகங்கள் தொடர்பு கொண்டு கேட்டபோது இந்த விடயம் இஸ்ரேலுடன் ஆலோசிக்கப்படாமலே ஹமாசுடன் நேரடியாக அமெரிக்கா பேச்சுவார்த்தைகளை நடத்தி இருக்கின்றார்கள். இது நிச்சயமாக இஸ்ரேலுக்கு ஒரு கசப்பான அனுபவம். இஸ்ரேல் அமெரிக்காவும் ஹமாஸும் நேரடியாக பேசுவதை விரும்பியதில்லை. ஏனெனில் அனைத்தையும் மீடியேட்டர்கள் மூலம் பேசுவதனூடாக ஹமாஸ் இயக்கத்தை தனித்து ஒரு இடத்தில் வைத்திருக்கவே இஸ்ரேல் தொடர்ச்சியாக விரும்புகின்றார்கள். ஏனெனில் இஸ்ரேல் கூட ஹமாசுடன் பேச்சுவார்த்தையை நேருக்கு நேர் நடத்தவில்லை. கத்தார், எகிப்து போன்ற மத்தியஸ்தர்களுடனானவே அனைத்து பேச்சுவார்த்தைகளும் கத்தாரிலாக இருக்கலாம், எகிப்திலாக இருக்கலாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் அமெரிக்கா ஹமாஸ் இடையிலான பேச்சுவார்த்தைகள் இவ்வாறான முடிவை நோக்கி செல்லப் போகின்றன. அமெரிக்க பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட போகின்றார்களா, ஹமாஸ் இயக்கம் அமெரிக்காவின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளுமா என்பதெல்லாம் கேள்விக்குறியாக இருந்தாலும் இது தற்போது இஸ்ரேலுக்கு அதிர்ச்சிகரமான விடயம் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் அமெரிக்கா ஹமாஸ் நேரடியாக பேசுவதை இஸ்ரேல் எப்போதும் விரும்புவதில்லை. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்குக்கான தூதுவர் விட்காஃப் அவர்கள் புதிய ஒரு அறிவிப்பை இஸ்ரேலுக்கு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை நான் அப்பகுதிக்கு வருகை தரும் வரை நிலைநிறுத்த வேண்டும் என இஸ்ரேலுக்கு ஒரு அவசர அழைப்பை விடுத்திருக்கின்றார். ஏனெனில் முதலாங்கட்ட போர் நிறுத்தம் 42 நாட்கள் முடிவடைந்து விட்டன. இரண்டாம் கட்டம் நீடித்த நிலையான சமாதானத்தை ஏற்படுத்துவதற்கான போர் நிறுத்தத்தை ஏற்படுத்த இஸ்ரேல் தொடர்ச்சியாக மறுத்து வருகின்றார்கள். இந்த நிலையில்தான் அமெரிக்காவின் நிலைப்பாடு ஒரு குழப்பகரமான ஒன்றாக காணப்படுகின்றது. ட்ரம்ப் நேரத்திற்கு ஒரு மாதிரி பேசிக் கொண்டிருக்கின்றார் காசா விவகாரத்தில். இந்த நிலையில்தான் மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காவ் ஹமாசுடனான போர் நிறுத்தத்தை நான் மத்திய கிழக்கு பகுதிக்கு வருகை தரும் வரை நிலைநிறுத்த வேண்டும் என்று அழைப்பு விடுத்திருக்கின்றார். அண்மைய சில நாட்களாக அமெரிக்க தூதுவர் விட்காஃபினுடைய மத்திய கிழக்கு பயணம் அறிவிக்கப்பட்டு பின்னர் ஒத்திவைக்கப்பட்டு அறிவிக்கப்பட்டு பல முறைகள் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் அடுத்த வாரம் அந்த சந்திப்புகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக இஸ்ரேலின் ஜெடியட் அஹ்னோட் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. ஹமாஸ் பணைய கைதிகளை விடுவிக்க மறுத்தாலும் கூட நான் பிராந்தியத்துக்கு வரும் வரை இஸ்ரேல் காசாவில் போர் நிறுத்தத்தை பராமரிக்க வேண்டும் என விட்காஃப் ஒப்பந்தத்தில் கூறியிருக்கின்றார் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தை ஏப்ரல் நடுப்பகுதி வரை நீட்டிக்க விரும்புவதாக இஸ்ரேல் கூறியுள்ள நிலையில் ஹமாஸ் முதலாம் கட்டம் 42 நாட்கள் தான் முதலாம் கட்ட போர் நிறுத்தம், அது முடிந்தவுடன் இரண்டாம் கட்டத்திற்கு செல்ல வேண்டும் என்பதுதான் பேச்சுவார்த்தையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட விடயமாக இருக்கின்றது. அதை மீறி செயற்படுத்துவது ஒரு போர் நிறுத்த மீறல் என்பதை தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் விட்காஃப் மத்திய கிழக்குக்கான அமெரிக்க தூதுவர், இஸ்ரேலுக்கான தூதுவர் அங்கு சென்றவுடன் என்ன மாற்றம் வரப்போகின்றது, போர் நிறுத்தம் ஏற்பட போகின்றதா அல்லது மீண்டும் போர் நடக்கப் போகின்றதா, எவ்வாறான குழப்பங்கள் அங்கு ஏற்பட போகின்றது என்பதை விட்காஃபின் மத்திய கிழக்கு வருகைக்கு பின்னர் பார்க்க முடியும் என்றாலும் அவர் தற்போது போர் நிறுத்தத்தை கடைபிடிக்குமாறு ஒரு இஸ்ரேலுக்கு ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருக்கின்றார். அடுத்து லண்டனில் இருக்கக்கூடிய சாத்தம் ஹவுஸ் சிந்தனை குழுவில் நடந்த ஒரு நிகழ்வில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் மீது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் கடுமையான தாக்குதலை நடத்த முற்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக எஸ் ஜெய்சங்கர் அவருடைய வாகனத்திலிருந்து இறங்கி சென்று கொண்டிருந்த போது காலிஸ்தான் ஆதரவாளர்கள் வேகமாக ஓடிச் சென்று அவரை கடுமையாக தாக்குவதற்கு முற்பட்ட போதும் கூட அவர் குறிப்பாக அங்கிருந்த பாதுகாவலர்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கின்றார்கள். அங்கு ஓடி வந்த காலிஸ்தான் ஆதரவாளர்கள் அவர்களினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, அங்கிருந்த ஒரு போராட்டக்காரர் தனது வாகனத்தின் அருகே இந்திய தேசிய கொடியை கிளைத்தெறிந்து ஜெய்சங்கருக்கு தன்னுடைய எதிர்ப்பை காட்டுவதையும் இது தெளிவாக படமாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் லண்டன் போலீசார் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருந்தனர். இந்தியா இங்கிலாந்து கூட்டாண்மையை வலுப்படுத்த ஜெய்சங்கர் சென்றிருந்த போது ஜெய்சங்கருக்கு சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பிரிட்டன் உறுதிப்படுத்த வேண்டும் என்ற ஒரு செய்தியையும் இந்தியா தற்போது தெரிவித்திருக்கின்றது. குறிப்பாக இந்தியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் காலிஸ்தான் ஆதரவாளர்களால் தாக்குதலுக்கு உள்ளாக்குவதற்கு மிக அருகில் வந்திருக்கக்கூடிய விடயம் இந்தியாவிலும் பிரிட்டனிலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. அடுத்து உக்ரைன் போர் தொடர்பாக அமெரிக்காவினுடைய வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ ஒரு முக்கியமான விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இது உக்ரைன் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் கிடையாது. உக்ரைன் போர் என்பது அணுசக்தி சக்திகளுக்கு இடையிலான ஒரு பினாமி மோதல். குறிப்பாக இது அமெரிக்கா ரஷ்யாவுக்கு இடையிலான அல்லது அணு ஆயுதங்களை வைத்திருக்கக்கூடிய நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒரு பினாமி மோதல். தங்களுக்கு ஒரு பினாமியாக உக்ரைனை பயன்படுத்தி இருக்கின்றார்கள் என்று மார்க்கோ ரூபியோ குறிப்பிட்டிருப்பதுடன் அமெரிக்கா உக்ரைனையும் ரஷ்யாவையும் ஆதரிக்கின்றது என குறிப்பிட்டிருப்பதுடன் வாஷிங்டன் உக்ரைனுக்கு இராணுவ உதவியை நிறுத்தி அதிர்ச்சி கொடுத்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்யாவுடன் ராஜதந்திர பேச்சுவார்த்தைகளை மீண்டும் ஆரம்பித்திருப்பதாகவும் பல ஆண்டுகளில் முதல் முறையாக தூதரக கட்டுப்பாடுகள் மற்றும் நேரடி விமான போக்குவரத்துக்கள் குறித்து கூட அங்கு விவாதங்கள் ஆரம்பித்திருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். இன்னும் சில வாரங்களில் ரஷ்யா அமெரிக்கா இடையிலான நேரடி விமானங்களை இயக்கும் அளவுக்கு இந்த பேச்சுவார்த்தைகள் வேகமாகவும் ஆரோக்கியமாகவும் சென்று கொண்டிருக்கின்றது என அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் அறிவித்திருப்பது நிச்சயமாக ஐரோப்பிய நாடுகளுக்கும் உக்ரைனுக்கும் ஒரு அதிர்ச்சியை தரக்கூடிய விடயம். ஏனெனில் ரஷ்யாவின் உடைய தாக்குதல் ஒருவேளை ஐரோப்பிய நாடுகளுக்கு ஏற்பட்டால் அமெரிக்காவை வைத்து பாதுகாக்கலாம் என்று இருந்தவர்களுக்கு அமெரிக்காவை தற்போது ரஷ்யாவின் பக்கத்தில் போய் நின்று விட்டார்கள். இது மிகப்பெரிய அதிர்ச்சியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தற்பொழுது மாறியிருக்கின்றது ரஷ்யா அமெரிக்காவினுடைய கூட்டு. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான விடயங்களாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.